ஹல்லேலூயா. கர்த்தர் நல்லவர். இந்த நாளிலும் உங்களை பார்ப்பதிலே மற்ற மகிழ்ச்சி அடைகிறேன். மீண்டுமாய் உங்களுடைய சமூகத்திலே வந்து கர்த்தருடைய வார்த்தையை பேசும்படியாய் இந்த இடத்துல வந்திருக்கிறோம். கர்த்தர் தாமே ஆசீர்வதிப்பாராக. கர்த்தருடைய நாமத்தினாலும் எங்களுடைய ஊழியத்தின் சார்பாகவும் உங்கள் யாவருக்கும் வாழ்த்துதலையும் நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த நாளிலும் பேசுகிற வார்த்தைக்கு முன்பாக ஒரு ஒரு நொடி பொழுது ஆண்டவரை நோக்கி செபிப்போம். நேசிக்கிற நல்லன்பின் ஆண்டவரே, கொடுக்க போகிற வார்த்தைக்காய் நன்றி செலுத்துகிறோம். அடியேன் மறைத்து நீர் வெளிப்படும், கர்த்தர் வெளிப்படுவீராக. கர்த்தர் பலன் பலப்படுத்தும், காத்து கொள்ளும், ஆசீர்வதி. இயேசுவின் நாமத்தில் நல்ல பிதாவே, ஆமென். இந்த நாளிலும் பார்க்கிற ஒரு வார்த்தை சங்கீத சங்கீதங்களின் புஸ்தகம் பத்தொன்பதாம் அதிகாரம் ஏழாவது வசனம். சங்கீதம் பத்தொன்பது ஏழு. கர்த்தருடைய வேதம் குறைவற்றதும் ஆத்துமாவை உயிர்ப்பிக்கிறதுமாயிருக்கிறது. கர்த்தருடைய சாட்சி சத்தியமும் பேதையை ஞானியாக்குகிறதுமாய் இருக்கிறது என்று வேதம் சொல்லுகிறது. இந்த இடத்திலே சங்கீதம் சங்கீதக்காரன் தாவீது இதை எழுதும் பொழுது மிக அழகாய் இதை உணர்ந்தவனாய் இந்த இடத்துல எழுதியிருக்கிறதை பார்க்கிறோம். கர்த்தருடைய வேதம் குறைவற்றது, அது ஒரு நிறைவுள்ளது, குறைவற்றது அல்ல, அது நிறைவுள்ளது என்பதை அவர் எழுதுகிறான். கர்த்தருடைய வேதம் குறைவற்றது, அது நிறைவாய் நமக்கு கொடுக்கப்படுகிறது. அந்த வார்த்தைக்கு வல்லமை உண்டு, வார்த்தைக்கு கிரியை செய்கிற அதிகாரம் உண்டு. அந்த வார்த்தை தான் தேவனாய் இந்த பூமியிலே வந்தார். அப்போ கர்த்தருடைய வேதம், இந்த வசனம், இந்த சத்தியம், இந்த சத்தியம் அவருடைய வசனம் தான். இயேசு கிறிஸ்து இந்த பூமியிலே அவர் சீஷர்களோடு இருக்கும் பொழுது அவர் தேவனை நோக்கி ஒரு காரியத்தை குறித்து வேண்டும் பொழுது அவர் அந்த வார்த்தையை சொல்லுகிறார். தீமை நின்று அவர்களை பாதுகாத்து கொள்ள வேண்டும் என்றே உம்மிடத்தில் வேண்டுகிறேன், உம்முடைய சத்தியத்தை அவர்கள் அறிந்து கொள்ளட்டும் என்று சொல்லி கேட்கிறார். அப்படி சொல்லும் பொழுது உம்முடைய சத்தியத்தை அறிந்து கொள்ள வேண்டும் என்றால் உம்முடைய சத்தியம் என்பது வேத வசனம் தானே என்று சொல்லி அந்த வேத வசனத்தை அவர்களுக்கு கொடுத்திருக்கிறேன் என்று சொல்லி சொல்லுகிறார். அப்போ வேதம் சத்தியமான, இந்த வேத வசனங்கள் சத்தியமான வசனங்கள், சத்தியம் உள்ளவைகள், உண்மை உள்ளவைகள். இதில் எழுதப்பட்டிருக்கிற ஒன்றும் பொய்யானதல்ல, சத்தியமான வார்த்தைகள். இந்த வேதம் குறைவற்றதும் ஆத்துமாவை உயிர்ப்பிக்கிறதுமாய் இருக்கிறது. அநேக நேரங்களிலே நாம் சோர்ந்து போவதுண்டு. நாம் சோர்ந்து திரியும் போதெல்லாம் அநேக நேரங்களிலே அநே அநேக பாடுகளை குறித்து நாம் சிந்தித்து கொண்டு துக்கித்து கொண்டு என்ன செய்வது என்று நம்ம நே அநேக நேரங்களிலே நாம் நிற்கும் போது அந்த நேரங்களிலே நமக்கு உதவி செய்கிறது வேத வசனம் மாத்திரமே. எந்த மனிதனுடைய யோசனைகளும் நமக்கு நிலை நிற்காது, எந்தனுடைய மனுஷனுடைய வார்த்தையும் நமக்கு அந்த சமாதானத்தை பிறப்பிக்காது. ஆனால் கர்த்தருடைய வார்த்தை ஒன்று உங்களுக்கு வரும் பாருங்கள், அந்த வார்த்தையானது உங்களது கிரியை செய்து உங்கள் இருதயத்துக்குள்ளே ஒரு சமாதானத்தை கொடுத்து உங்களுக்குள்ளாக இருக்கிற எல்லா விதமான போராட்டங்களையும் அது குறைக்கிறது, ஆத்துமாவை உயிர்ப்பித்து கொடுக்கிறது. மரித்ததை போல இருக்கிற ஆத்துமாவை உயிர்ப்பிக்கிற வேத வசனமே, அந்த வேத வசனம் உங்களை உயிர்ப்பிக்கிறது. அல்லேலூயா. அதான் சங்கீதக்காரன் இந்த இடத்துல சொல்லுகிறார், கர்த்தருடைய சாட்சி சத்தியமும், அவருடைய சாட்சி சத்தியம். அநேக திட சாட்சிகள் இஸ்ரவேலருக்கு உண்டு என்று சொன்னால், அந்த எகிப்து தேசத்திலிருந்து அவர்கள் கானான் தேசத்திற்கு பிரயாணப்பட்டு வந்த பாதையிலே கர்த்தர் நம்மளோடு இருந்து எவைகளை செய்தார் என்று திட சாட்சியாய் எழுதி வைக்கப்பட்டதையே அவர்கள் சத்தியமாய் அந்த சாட்சியை அவர்கள் பார்த்தார்கள். நாம் எவரிடமும் போரிடவில்லை, எந்த ஒரு காரியத்துக்காகவும் பிரயாசப்படவில்லை. ஆனால் கர்த்தர் பாதைகளை செவைப்படுத்தினார், வனாந்திரத்திலே வழிகளை கொடுத்தார். அந்த வனாந்திரத்திலே நாம் எப்படி போக வேண்டும் என்று அழைத்து வந்து அநேக ராஜ்யங்களை நமக்கு முன்பாக மடங்கடித்து நம்ம இந்த கானான் தேசத்திற்கு அழைத்து வந்தார். செங்கடலை இரண்டாக பிளந்தார் என்று அந்த சாட்சியை சத்தியமும் இந்த வேதத்திலே இருக்கிறது. இன்னைக்கு நாம் அநேக சாட்சிகளை பார்த்து கொண்டு இருக்கிறோம். கர்த்தர் நம்மளை பலப்படுத்தி இருக்கிறார். அநேக சாட்சிகள் நீங்க வெளிப்படுத்தின விசேஷம் வரைக்கும் அநேக சாட்சிகள். இயேசு கிறிஸ்து இந்த பூமியிலே வந்து சிலுவையிலே தம்மை ஒப்பு கொடுத்து பாவத்தை நிவர்த்தியாக்கி பரலோக ராஜ்யத்தின் நன்மைக்காக அந்த பரலோக ராஜ்யத்திலே நாம பெற்று கொள்ள போகிற ஜீவ கிரீடத்திற்காக ஜெயம் கொள்ளுகிறவனாய், ஜெயம் கொண்டு அந்த பரலோக ராஜ்யத்திலே நிலை நிற்கிறவராய், அவரோடு கூட என்னாலும் நின்று அவரை துதித்து மகிமைப்படுத்துகிறவர்களாய் அந்த இடத்திலே மறுரூபமாக்கப்பட்டவர்களாய் போய் நிற்கத்தக்கதாக தேவன் இந்த பூமியிலே வந்து இவைகளை செய்தார் என்றும், எல்லா விதமான நியாய பிரமாணத்தின் மூலமாக வருகிற ஆக்கினைக்கு உண்டான தீர்ப்பு அத்தனையும் நிராகரித்து போட்டார், குலைத்து போட்டார், நீக்கி போட்டார் என்று சொல்லி இந்த வேத வசனமே நமக்கு சாட்சி கொடுக்கிறது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இதுவே நமக்கு சாட்சி கொடுக்கிறது.
இது பேதையை ஞானியாக்குகிறது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. பேதையை ஞானியாக்குகிறதுமாய் இருக்கிறது என்று வேதம் சொல்லுகிறது. அதான் நூற்றி பத்தொன்பதாம் சங்கீதம் நூற்றி ஐந்தாவது வசனம் சொல்லுகிறது, உம்முடைய வசனம் என் கால்களுக்கு தீபமும் என் பாதைக்கு வெளிச்சமாய் இருக்கிறது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. கால்களுக்கு அது தீபம். நடக்கிற பாதை, நடக்கிற காரியங்கள், அந்த கெட்ட வழிகளிலே போகாதபடிக்கும், தீமையானவைகள் என்னவென்பது அந்த காரியத்திலே நாங்கள் நுழைந்து விடாதபடிக்கும் கால்களுக்கு அது தீபமாய் நின்று பாதைக்கு வெளிச்சத்தை கொடுக்கிறது உம்முடைய வேத வசனமே என்று சொல்லி அதை எழுதியிருக்கிறதை பார்க்கிறோம். ஹல்லேலூயா. அந்த வார்த்தை ஒரு பேதையை ஞானியாக்குகிறது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அவருடைய வசனம் நம்மளை புடமிடுகிறது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. வே வேதத்திலே ஒரு வார்த்தை உண்டு, அவர் ஞானிகளை வெட்கப்படுத்தும்படியாக உலகத்திலே பைத்தியமானவைகளை தெரிந்து கொண்டார், பலமுள்ளவர்களை வெட்கப்படுத்தும்படியாக பலவீனர்களை தெரிந்து கொண்டார் என்று வேதம் சொல்லுகிறது. அவரிடத்திலே இருந்த சீஷர்களிலே அநேகர் பாருங்க, மீன் பிடிக்கிறவர்கள் மீன் பிடிக்கிறவர்கள் வேறு வேலையை வரி வசூல் பண்ணி கொண்டிருக்கிறவங்க, இப்படியான ஒரு சமூகத்தை தான் அவர் கூட வைத்திருந்தார். அவரெல்லாம் பெரிய கல்விமான்களும் கிடையாது, பெரிய பெரிய ஞானவான்களும் கிடையாது. அவர்களுக்கு தெரிஞ்சது மீன் பிடிக்க வேண்டும், மீன் பிடிக்க அதை விற்க வேண்டும், வாழ்க்கையை ஓட்ட வேண்டும். இதை இப்படித்தான் நடந்து கொண்டிருந்தது. ஆனால் கர்த்தர் அவர்கள் மூலமாக அறிந்திடாத, ஒருவனும் புரிந்து கொள்ள முடியாத அநேக வார்த்தைகள், சாட்சிகள் அவர்களிடத்திலிருந்து புறப்பட்டது. பலத்த கிரியைகள் அவர்கள் மூலமாக நடந்தது. ஏன்? வேத வசனத்தை கர்த்தர் அவர்களுக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறார். ஹல்லேலூயா. வேத வசனம், அந்த வசனங்களை அவருக்கு சொல்லி, இதுதான் கர்த்தர், இதுதான் தேவன், இதுதான் பிதா, இதுதான் குமாரன், இதுதான் பரிசுத்தாவி, இப்படித்தான் இருக்க வேண்டும், அவர்கள் யார் என்பது திடசாட்சியாக இந்த வேதம் கற்றுக் கொடுக்கிறது. ஹல்லேலூயா. வேதமே ஒருவனை படிப்பிக்க வைக்கிறது, ஒருவனை ஞானியாக்கி அவனை அழகு பார்க்கிறது இந்த வேதம் மாத்திரமே, உலக ஞானம் அல்ல. ஹல்லேலூயா. உலக ஞானம் ஒருவனுக்கும் அழகை கொடுக்காது. எவ்வளோ பெரிய ஞானவான்களாய் இருந்தாலும் இந்த வேதத்தின் வசனங்கள் மாத்திரமே அவனை ஞானியாக்குகிறது. ஹல்லேலூயா. பேதமையை விட்டு விலக்குகிறது. இந்த எண்ணாகமம் ரெண்டு ரெண்டு நாளாகமம் முப்பத்தி நாலாவது அதிகாரத்தில் அழகாய் சொல்லப்பட்ட ஒரு காரியத்தை குறித்து இந்த இடத்துல பார்க்க போகிறோம். அநேக ராஜாக்களை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த ரெண்டு நாளாகமத்திலே யோசியா என்கிற ஒரு ராஜாவை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. எட்டு வயதாய் இருக்கும்போது முப்பத்தோரு வருஷம் எருசலேமிலே அரசாண்டிருக்கிறான். அந்த கர்த்தருடைய பார்வைக்கு செம்மையானதை செய்து தன் தகப்பனாகிய தாவீதின் வழிகளில் வலது இடதுபுறமா விலகாமல் நடந்தான். அவன் தன் ராஜ்யபாரத்தின் எட்டாம் வருஷத்தில் தான் இன்னும் இளவயதாய் இருக்கையில் தன் தகப்பனாகிய தாவீதின் தேவனை தேட ஆரம்பித்து பனிரெண்டாம் வருஷத்தில் மேடைகள், தோப்புகள், சொரூபங்கள், விக்கிரகங்கள் ஆகிய இவைகளை அகற்றும்படி யூதாயாவையும் எருசலேமையும் சுத்திகரிக்க தொடங்கினான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஹல்லேலூயா. இதற்கு முன்பாக இருந்த ராஜாக்கள் எல்லாம் பொல்லாததையும் வேண்டாத காரியங்களையும் செய்து கொண்டிருந்தார்கள். மனாசே என்கிற ஒரு ராஜா இருந்தான். அநேக பொல்லாத காரியங்களை செய்து கொண்டிருந்தார். கர்த்தருக்கு விரோதமான காரியங்களை செய்து கொண்டிருந்தார். ஆனால் இவன் சின்ன வயதில் இருந்து அந்த காரியத்தை எப்படி செய்ய வேண்டும் என்று அகற்ற வேண்டும், இந்த காரியங்களை செய்ய வேண்டும் என்று சொல்லி அவன் செய்து கொண்டு வருகிறான். ஆனால் இங்கே ஒரு பெரிய காரியம் ஒன்று நடக்கிறது. அவனுக்கு நியாயப்பிரமாணத்தை குறித்து அவனுக்கு தெரியாது. அப்போ ஆலயத்தெல்லாம் சுத்தம் பண்ணணும் என்று சொல்லி அவன் கொடுக்கிறான். இதெல்லாம் மங்கி போயிற்று, ஆலயத்தை தேடுவார் இல்லை, அந்த இடத்துக்கு போவார் இல்லை. அப்போ என்ன செய்ய வேண்டும் என்று சொல்லி இருக்கிற விக்கிரக தொகுப்புகள் எல்லாத்தையும் அவன் நீக்கி கொண்டு வருகிறான். ஆலயத்துக்கு பணத்தை கொண்டு வாருங்கள், ஆலயத்தை செப்பனிடணும், எல்லாம் செய்து கொண்டிருக்கிற போது பதினாலாவது வசனம் சொல்லுகிறது, கர்த்தருடைய ஆலயத்துக்கு கொண்டு வரப்பட்ட பணத்தை அவர்கள் எடுக்கிற போது மோசேயை கொண்டு கட்டளையிட்ட கர்த்தருடைய நியாயப்பிரமாண புஸ்தகத்தை ஆசாரியனாகிய இல்கா கண்டெடுக்கிறான். அது தொலைந்து போச்சு, இப்போ எங்கேயோ போயிட்டு எல்லாரும் விக்கிரகத்தை நாடி ஓடி அந்த காரியங்கள் வேறு காரியங்களை தேடினாலே கட்டளைகளை மறந்து போனார்கள். இந்த கட்டளைகள் எங்கோ கிடக்கிறது. இந்த பணத்தை எல்லாம் கொண்டு வந்து இதை செப்பனிடுவதற்கு எல்லாத்தையும் சரி செய்யும் போது மோசையினோ மோசேயினால் கொடுக்கப்பட்ட நியாயப்பிரமாண புஸ்தகத்தை கண்டெடுக்கிறான் இல்கியா. இந்த இல்கியா சம்பிரதியாகிய சாப்பானை நோக்கி, கர்த்தருடைய ஆலயத்திலே நியாயப்பிரமாண புஸ்தகத்தை கண்டெடுத்தேன் என்று சொல்லி அந்த புஸ்தகத்தை சாப்பான் கையில் கொடுத்து அந்த புஸ்தகத்தை ராஜாவினிடத்திற்கு கொண்டு போய் அவனை நோக்கி, உம்முடைய ஊழியக்காரருக்கு கட்டளையிட்டப்பட்டவைகள் எல்லாம் நாங்கள் செய்கிறோம் என்று சொல்லினான். நாங்கள் எல்லாம் செய்தோம், ஆலயத்தில் இந்த புத்தகத்தை கண்டெடுத்தோம் என்று சொல்லுகிறான். ஆசாரியனாகிய இல்காயின் கையில் ஒரு புஸ்தகத்தை கொடுத்தான் என்பதை சம்பிரதியாகிய சாப்பான் ராஜாவுக்கு அறிவித்து ராஜாவுக்கு முன்பாக அதை வாசித்தான் என்று வேதம் சொல்லுகிறது. இப்ப பாருங்க, அவங்களுக்கு அதுதான் வேதம். இந்த நியாயப்பிரமாணம் வாசிக்கப்படுகிறது. நியாயப்பிரமாணத்தின் வார்த்தைகளை ராஜா கேட்டபோது முக்கியமான வார்த்தை, அவன் தன் வஸ்திரங்களை கிழித்து கொண்டு இல்க்கியாவுக்கும் சாப்பானின் குமாரனாகிய அகிக்காமுக்கும் மீகாவின் குமாரனாகிய அப்தோனுக்கும் சம்பிரதியாகிய சாப்பானுக்கும் ராஜாவின் ஊழியக்காரராகிய அசையாவுக்கும் கட்டளையிட்டு சொன்னது, கண்டெடுக்கப்பட்ட இந்த புஸ்தகத்தினுடைய வார்த்தைகளின் நிமித்தம் நீங்கள் போய் எனக்காகவும் இஸ்ரவேலிலும் யூதேயாவிலும் மீதியானவர்களுக்காகவும் கர்த்தரிடத்தில் விசாரியுங்கள். இந்த புஸ்தகத்தில் எழுதியிருக்கிற எல்லாவற்றின் படியையும் செய்யும்படிக்கு கர்த்தருடைய வார்த்தையை நம்முடைய பிதாக்கள் கை கொள்ளாதே போனபடியினால் நம்மேல் மூண்ட கர்த்தருடைய உக்கிர கோபம் பெரியது என்று சொல்லி, அதற்கப்புறம் பாருங்க, அவன் தன்னை தாழ்த்துகிறான். அந்த இடத்துல உபவாசம் இருந்து கர்த்தருடைய காரியங்களாய் அதில் என்ன சொல்லப்பட்டிருக்கிறதோ அந்த வேத வார்த்தையின்படி அவன் நடக்க ஆரம்பித்தான். பேதமையை விட்டு விலகினான். எவை எவைகளெல்லாம் தவறு, எவை எவைகளெல்லாம் அந்த காரியங்கள் செய்யக்கூடாது என்பதையெல்லாம் விட்டு அந்த தாவீது நாட்களிலே கூட ஒரு கூடார பண்டிகை கொண்டாடப்படாத ஒரு நாட்கள் கூட யோசியாவின் நாட்களிலே மிக சிறப்பாக மிக விமர்சையாக அந்த காரியங்கள் கொண்டாடப்பட்டது என்று வேதம் சொல்லுகிறது. நீங்கள் வீட்டிலே நீங்கள் வாசித்து பாருங்கள், கையில் வைக்கிற வேதாகமத்தில் நீங்கள் வாசித்து பாருங்கள், மிக அழகாய் சொல்லப்பட்டிருக்கிறது. ஒரு வேத வார்த்தை ஒரு மனுஷனை புடமிடுகிறது. வேத வார்த்தை பேதமையை நீக்குகிறது. வேத வசனம் ஒரு மனுஷனுக்குள்ளாக அநேக கிரியைகளை செய்கிறது. எனக்கு ஒன்றும் தெரியாது, நான் ரட்சிக்கப்பட்ட புதிதிலே வேதம் என்ன என்பதே எனக்கு தெரியாது. நான் என்னைக்கு சிறு வயது முதலாக நான் வைக்கப்பட்ட வேதாகமத்தையே இன்று வரைக்கும் உங்களுக்கு வைத்திருக்கிறேன், தூக்கி காட்டுகிறேன், தெரியாது என்பதற்காக இதே வேதாகமத்தை வைத்திருக்கிறேன். ஒரே வேதாகமம் தான். பாருங்க, அன்னைக்கு எனக்கு ஒன்றுமே தெரியாது. ரட்சிக்கப்பட்ட பின்பாக வேத வசனங்களை வாசிக்க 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 அந்த வார்த்தைகள் என்னவென்றும் எவைகளெல்லாம் தவறு என்றும் எத்தனை தவறுகளிலே நான் நடந்தேன் என்றும் அவைகளில் இருந்து கர்த்தர் எனக்கு விடுதலையை கொடுத்தார் என்றும் இந்த வேதாகம வசனங்களை எனக்கு சுட்டி காட்டினது, என் பேதமையை விளக்கினது. எனக்கு இவைகளை குறித்த ஞானம் கிடையாது, அதிகமாய் படிக்கவும் இல்லை. ஆனால் உங்களை முன்பாக பிரசங்கம் செய்யவும் அநேக இடங்களிலே அழைத்து சென்று வார்த்தைகளை திட சாட்சியை கொடுக்கும்படியாகவும் அநேகருடைய கண்கள் திறக்கும்படியாகவும் தேவனை அநேகர் கண்டுபிடித்துக் கொள்ளும்படியாகவும் என் பேதமையை கர்த்தர் விளக்கி இந்த வேத வசனங்களின் மூலமாக என்னை கர்த்தர் மிகுந்த உயர்ந்தவனாக மாற்றினார் என்பதற்கு திட சாட்சி இந்த வேத வசனம் மாத்திரமே. ஹல்லேலூயா. ஒன்றுமில்லை. அநேகர் பிடிஹெச் பிடி எங்கெல்லாமோ போய் படிச்சிருக்கலாம், எல்லாம் குப்பை. பிடி படிச்சிருக்கிறேன், பிடிஹெச் படிச்சிருக்கிறேன், பிஹெச்டி படிச்சிருக்கிறேன், வேதாகமத்திலே நான் எல்லாவற்றையும் டாக்டரேட் பண்ணியிருக்கிறேன். குப்பை அது. ஆவியானவர் இந்த வேத வசனங்களை உங்களுக்கு கற்றுக் கொடுக்க வேண்டும். இந்த வேத வசனங்கள் உங்கள் கண்களை திறந்து அவரே பேசும்படியாய், இந்த வார்த்தைகளுடைய அர்த்தங்கள் உணர்ந்து கொள்ளும்படியாய், இந்த வார்த்தைகளுடைய ஜீவன் உங்களுக்குள்ளே வரும்படியாய், அதை எழுப்பும்படியாய் கர்த்தருடைய ஆவியானவர் உங்களுக்குள்ளே இருந்து அவைகளை நிரப்புவார். எஸ், இது உண்மை, நானே சாட்சி. ஒன்றும் அறியாது இருந்த என்னை கர்த்தர் இந்த இடத்திலே அழைத்து கொண்டு வந்தார்.
ஞானிகளை வெட்கப்படுத்தும்படியாய் இந்த பைத்தியத்தை தெரிந்து கொண்டார். கர்த்தர் அந்த இடத்துல அழைத்து கொண்டு வந்தது நிறுத்தினதற்கு திட சாட்சி வேத வசனமே. கர்த்தர் பலப்படுத்தினார், உங்களையும் பலப்படுத்துவார். நித்தமும் இந்த உபவாச நாட்கள் இருப்பீர்கள். இந்த நாளிலே நீங்கள் அதிகமாய் வேத வசனங்களை உட்கொள்ளுங்கள். வீணான காரியங்களை பேசாதிருங்கள், வீணானவைகளை கேட்காதிருங்கள். இன்னும் டிவியை போட்டுக்கொண்டு எவர் பிரசங்கிக்கிறார்கள் என்று பார்த்து கொண்டு ஒவ்வொன்றாய் நம்ம பார்த்து, நாங்களும் டிவியில தான் வருகிறோம், இல்லை என்று சொல்லவில்லை. ஆனாலும் எங்க இடத்துல எப்படி பேசுகிறார்கள் ஒரு குறிப்பிட்ட நேரம் வைத்துக் கொள்ளுங்கள். ஆனால் அநேக நேரங்களிலே வேத வசனங்களை வாசியுங்கள். குறிப்பிட்ட நேரம் பாருங்கள். அநேக நேரங்களில் வேத வசனத்திலே தரித்திருங்கள். ஜெபம் ஒரு மணி நேரம் என்றால் ஒரு நான்கு மணி நேரமாவது வேத வசனங்களை வாசியுங்கள். வேத வசனங்களை வாசித்து உள்ளாக அசை போட்டு கொண்டே இருங்கள். இந்த வேத வசனம் உங்களை புடமிடும். வேத வசனம் உங்களை நல்வழிப்படுத்தும். வேத வசனம் உங்களை அநேகத்தை கற்றுக் கொடுக்கும். வேத வசனம் உங்கள் பாதைகளை செவ்வைப்படுத்தி கொடுக்கும். கோணலானவைகளை செவ்வையாக்கும். எல்லா வழிகளையும் உங்களை ஆத்துமாக்களை உயிர்ப்பித்து தேவனுக்கு நேராக உங்களை வழி நடத்துவது இந்த வேத வசனமே. அல்லேலூயா. இந்த வேத வசனமே. தலைகளை தாழ்த்தி செபிப்போம். நேசிக்கிற நல்ல அன்பின் ஆண்டவர், இதுவரைக்கும் நான் வாசிக்கல, இன்னைக்கு வாசிப்பேன். இதுவரைக்கும் இந்த வேதத்தை எனக்கு தெரியாது. நான் நீதிமொழிகளை மட்டும் வாசிப்பேன். இல்லை, நான் சங்கீ சங்கீதத்தில் ஒரு பத்து அதிகாரம் தான் வாசிப்பேன். இல்லை, நான் குறிப்பிட்ட ஒரு அதிகாரம் மாத்திரம்தான் வாசிப்பேன், அதற்கு மேலே வாசிக்க மாட்டேன். இல்லை, வேதம் முழுவதையும் வாசித்து பழகுங்கள். ஒரு நாளைக்கு குறைந்தது நாற்பது அதிகாரம் வாசி. ஒப்பு கொடுங்க, கர்த்தரிடத்துல ஒப்பு கொடுங்க. கர்த்தாவே, நான் வாசிப்பேன் ஆண்டவரே, உம்முடைய வேதம் தான் இனி என் பாதைக்கு வெளிச்சம், உம்முடைய வேதம் தான் இனி என் கால்களுக்கு தீபம், என் பேதமையை இந்த வேதம் நீக்கும் என்று குறிப்பிட்டிருக்கிறதே, இந்த வேத வசனங்கள் என் பேதமையை நீக்கட்டும் என்று சொல்லி அவரிடத்துல ஒப்பு கொடுப்போமா? ஒப்பு கொடுக்கிறவன், அவரிடத்துல ஒப்பு கொடுக்கிறவன் சகலத்தையும் பெற்றுக்கொள்கிறான். அவரிடத்துல ஒப்பு கொடுக்கிறவன் சகலத்தையும் பெற்றுக்கொள்கிறான். அவரிடத்துல ஒப்பு கொடுத்து பாருங்க. நான் வாசிக்கிறேன் சுவாமி, இனி வாசிக்கிறேன், அவைகளிலே நான் பிரியமுற்று இருக்கிறேன், வேத வசனமே என் ஜீவன் என்று சொல்லி அந்த வசனத்தின் மூலமாக அநேக காரியங்களை நான் படித்துக் கொள்ள முடியும். உலக நாணம் குப்பை. உலகத்தின் வருகிற எல்லா விதமான வருகிற எல்லா விதமான உயர்வுகளும் குப்பை. உம்முடைய வேதம் மாத்திரமே என் மனமகிழ்ச்சி. இந்த வேத மனமகிழ்ச்சியே, அதே என் மனமகிழ்ச்சி, நித்தமும் மனமகிழ்ச்சியாய் உம்முடைய வேத வசனத்திலே நான் சந்தோஷப்பட்டு பிரியப்பட்டு இருப்பேன் என்று ஒப்பு கொடுக்கிற உம்முடைய பிள்ளைகள் மேலே என் தேவனுடைய வல்லமை நிரம்புவதாக சுவாமி. வேதத்தை வாசிக்கும் போதெல்லாம் இந்த வேதத்தில் உள்ள அதிசயங்களை காணும்படி அவர்கள் கண்களை திறந்து கொடுப்பீராக.
வேத அதிசயங்களை காணும்படியாக கண்களை திறந்து கொடும், இருதயத்திலே உணர்ந்து கொள்ளும்படியான ஞானத்தை கொடும். பரத்திலிருந்து கொடுக்கிற ஞானத்தினாலே அவர்களை நிரப்பும். பூமி கொத்த ஞானம் வேண்டாம் அப்பா, பரத்திலிருந்து கொடுக்கிற ஞானத்தினாலே நிரப்பி ஆசீர்வதியும், பலப்படுத்தும். ஒப்பு கொடுக்கிற உம்முடைய பிள்ளைகள் மேலே இருந்து ஆசீர்வதித்து உயர்த்தும், காத்துக்கொள்ளும், பலப்படுத்தும். மீதியான வேலை நம்முடைய கரத்தில் தருகிறேன். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். ஹல்லேலூயா. நன்றி.